Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டில் அனைவருமே கலந்து கொள்ளலாம், மதம் சாதி அரசியலை முன்னெடுக்காத எந்த அமைப்பானாலும் கட்சியானாலும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு திருமா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்காரு. குறிப்பாக பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கிற பொழுது அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகாக வந்து ஒரு அதிமுகவுடன் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது அப்படின்ற ஒரு யூகங்கள் வந்து பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ அதற்கு மறுபடியும் திரும்ப வந்து இல்லை, நான் வந்து வேற மாதிரியா சொன்னேன், அதை வந்து வேற மாதிரியா ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நிஜமாகவே திமுக கூட்டணியிலிருந்து vck வெளியேற நினைக்குதா, இல்லை அதிமுகவும் vck கூட பேசிட்டு இருக்காங்களா? திரும்ப ஏன் இப்படி சொல்லணும்? இந்த மது ஒழிப்பு மாநாடு இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்றா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவசியமான ஒன்றா இல்லையாங்கன்னா மதுவை முற்றிலுமாக ஒழிக்க முடியாட்டியும் கூட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இந்த மாநாடு. இப்போ 10 நாள், ஒரு மாதத்துக்கு 30 நாள் குடிக்கக்கூடிய ஆளை ஒரு 10 நாள் 15 நாள் குடிக்கிற அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அந்த மாநாடு. அதுக்காகத்தான் மாநாடு போடுறாங்க. மது ஒழிப்பை ஒரு மாநாடு நடத்தி முற்றிலுமாக ஒழித்திட முடியாது. அது மத்திய அரசு ஒன்றிய அரசு செய்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் மாநில அரசு மட்டுமே அதை கொண்டு வந்துட முடியாது. ஒன்றிய அரசு ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வந்தால் தான் எல்லா மாநிலங்களுக்கும் எப்படி ஒரே நாள் நைட்டில் வந்து 1000 500 செல்லாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்களா? அதே ஒரே நாளில் கொண்டு வர முடியுமா? நீங்கள் மது ஒழிப்பை வந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் பேசினாலும் கூட ஏன் அதை அவங்க முன்னெடுக்க மாட்டேங்கிறாங்க? அது சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்து பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே இருக்குது, வெளிநாட்டு ஆட்கள் இங்கே வேலை செய்கிறாங்க, டூரிஸ்ட் ஆட்கள் வர்றாங்க. அவங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்தாகணும். அதை அமுல்படுத்துறதுக்கு நிறையா சட்டமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த ஒரு நாள் மாநாடு வந்து உடனே வந்து மது ஒழிப்பை உண்டு பண்ணிடுமா அப்படின்னா முழுவதுமாக அதை உண்டு பண்ணாட்டியும் கூட அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, மதுவால் இந்த மாதிரியான பிரச்சனை, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்கன்னா வெறும் தலைவர்கள் பேசிட்டு மட்டும் போயிட மாட்டாங்க. மதுவால் நடக்கக்கூடிய அங்கே கொடுமைகள், மதுவால் அழியக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிறு சிறு நாடகங்கள் போடுவாங்க, முக்கியமான தலைவர்கள் பேசுவாங்க, மதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் பேசுவாங்க. மதுவினுடைய கொடுமைகளை பேசுகிறப்ப அந்த பகுதி மக்கள், குறிப்பாக அங்கே வச்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, சமீப காலமாக அந்த ஏரியாக்களில் கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி மரக்காணம் ஏரியாக்களில் கள்ளச்சாராய சாவுகள், கள்ளச்சாராய பிரச்சனைகள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல ஒரு மாநாடு போகிறப்ப ஒட்டுமொத்த அட்டென்ஷன் கிடைக்கும், அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அந்த மாநாடு நடத்துகிறாங்க. இதுதான் அந்த மாநாடு நடத்துவதனுடைய நோக்கம். அடுத்து வந்து இவர் வந்து இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாரு, சாதி மத ரீதியான உள்ள கட்சிகளை தவிர்த்து இந்த மாநாட்டில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அதிமுக வந்தாலும் கலந்துக்கலாம் அப்படிங்கிறார். இதுதான். இது உடனே வந்து திமுக கூட்டணியிலேருந்து அதிமுக வெளியில போயிட்டாரு. 2026 தேர்தலுக்கு எடப்பாடியினுடைய யூகத்தை பார்த்தீர்களா, எடப்பாடியினுடைய சாதுரியத்தை பார்த்தீர்களான்னு பல்வேறு கதைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதுக்கு
இது எப்படி சொல்றாங்கன்னா, புரட்சி தமிழரும் எழுச்சி தமிழரும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க.
யார் எழுச்சி தமிழரா, எடப்பாடியா, புரட்சி தமிழர் அவர்?
புரட்சி தமிழர் அவரு.
சரி, ரைட்டு. இதெல்லாம் வந்து thirumavalavan அவர்கள் மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு 50 ஆண்டுகளுக்கு அடுத்து என்ன நடக்கும்னு சிந்திச்சு செயல்படக்கூடிய அரசியல்வாதி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு thirumavalavan தான். அப்படி அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு முடிவை எல்லாம் அவர் வந்து என்றைக்கும் எடுக்க மாட்டார். ஏன்னா திமுக விசிகவினுடைய கூட்டணிங்கிறது இது ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி, இது அகில இந்திய அளவில் கூட்டணி. சமீபத்தில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆந்திராவில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு போட்டாங்க. பலர் வந்து அடித்து துவசம் பண்ணாங்க, சிலரை கொலை கூட பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய எழுச்சி போகிறப்ப டெல்லியில் ஜந்தர் மந்தரில் ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்துறாரு, ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. யாரு? நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி. அதற்கு முதல் ஆளாக போய் நீங்கள் நிற்கிறார். thirumavalavan வந்து முதல் ஆளாக நின்று அங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு கட்சியினுடைய தலைவராக இது எதிர்த்து பேசுறார். இந்த மாதிரி ஆந்திராவில் எதிர்கட்சிகளுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, அச்சம் இருக்குது, அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை பலப்படுத்தணும், அதை வந்து கண்காணிக்கணும்னு குரல் கொடுக்குறாரு. இந்தியா கூட்டணியில் ஜெகன்மோகன் ரெட்டி கிடையாது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக நீங்கள் இருக்கக்கூடியவர் thirumavalavan. ஆந்திராவில் போய் இவர் எலெக்ஷன் நிற்க போறாரா, இல்லாட்டி இந்தியா கூட்டணியில் இருக்கிறாரா, எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கணுங்கிற ஒரு அறத்தோடு நிற்கக்கூடியவர் தான் thirumavalavan. அப்படி இருக்கக்கூடியவர் கொள்கை ரீதியாக வந்து இன்னைக்கு பிஜேபியை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ அதே அளவிற்கு திமுகவும் பிஜேபி இன்னைக்கு தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கு. அதில் அந்த கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியா தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. 2019 விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி நாடாளுமன்ற தொகுதியில் 2 தொகுதியில் ஜெயிச்சாங்க. 2021 4 சட்டமன்ற தொகுதியில் 2 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சாங்க. திருப்பி 2024 நாடாளுமன்ற தொகுதியில் 2 நாடாளுமன்ற தேர்தலில் 2 நாடாளுமன்ற ஜெயிக்கிறாங்க. தொடர்ந்து இது ஒரு வெற்றியான ஒரு கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொண்ட கூட்டணி, கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி. இதை விட்டுட்டு எப்படி அவர் போவார்?
இல்லை, இது வந்து ஒரு பக்கம் திருமாவர்கள் சொல்றாரு, இது மது ஒழிப்பு மாநாடு, திமுக அரசை வலியுறுத்தி தான் அது நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கு. ஆனால் திமுக இருக்கக்கூடிய நபர்களே வந்து இப்போ மாசுவே சொல்றாரு, நல்ல விஷயத்துக்காக போராடுறாரு, நல்ல விஷயத்துக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு, அதில் அதிமுக கலந்துக்கிட்டா நல்ல விஷயம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்றாங்க. இப்போ இந்த அணுகுமுறையை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, மக்கள் எப்படி புரிஞ்சுன்னா, இந்த மாநாடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநாடு போட்டதுனால மது ஒழிப்பு கொண்டு வர முடியாது. அது மத்திய அரசு கொண்டு வர வேண்டிய வேலை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு வர முடியும். மாநில அரசு கொண்டு வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க மாநிலத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழலில் ஒரு கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக ஆகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ முற்றிலுமாக மது ஒழிப்பை எப்படி கொண்டு வர முடியும்னா படிப்படியாக தான் கொண்டு வர முடியும். இந்த மாநாடு மது ஒழிப்பு மாநாடுங்கிறதுனால மதுவால் வரக்கூடிய பிரச்சனைகளை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மாநாடு தான் அமையும், ரிசல்ட்டாக தான் வரும். அப்போ ஒரு நல்ல விஷயம் நடைபெறுகிற போது நம்ம பங்கெடுத்துக்கிறணுங்கிறதுல திமுக தரப்புல வந்து மாநில அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, மா சொல்லியிருக்காரு, வரவேற்கத்தக்க விஷயம், கூப்பிட்டா நாங்களும் போய் கலந்துக்கிறோம். அது அப்படித்தான் எடுத்துக்கணும். இதை வைத்து ஒரு ஒன்றும் தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 18 மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் ஏற்படக்கூடிய ஒரு சில சிக்கல் இருந்துச்சு தொகுதி பங்கீட்டில். அப்போ அறிவாலயத்திலிருந்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு தொகுதி உடன்பாட்டில் சில சிக்கல் இருக்குது, நீங்கள் வந்து திமுக கூட்டணி நீடிப்பீங்களா, உங்களுக்கு சீட் கொடுக்கலன்னா நீங்கள் ஒதுங்கிடுவீங்களா, இல்லை நீங்கள் கேட்குற தொகுதி கிடைக்கலன்னா இந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துடுவீங்களா அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்னார். சீட்டுக்காக இந்த கூட்டணியில் இந்த முறை நான் தேர்தலில் போட்டியே இடலாம் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தலில் போட்டியிடாட்டியும் கூட இந்த அதிமுக அரசாங்கத்தை மாத்தணுங்கிறதுக்காக இந்த கூட்டணியினுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம்னு சொல்லிட்டு வந்தார். அப்படி இன்னைக்கு அந்த கூட்டணி வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியா திமுகவில் இருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் பாஜகவை எதிர்க்கும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி வேணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு, ஸ்ட்ராங்காக இருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு வார்த்தை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறதுனால உடனே தலைகீழா கூட்டணி மாறிடும் அப்படின்னு இவர்களுடைய ஆசையை அவங்க நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
தமிழிசை வேறு மாதிரி ஒன்று சொல்றாங்க. அதாவது திமுக கூட்டணி 2026 தோற்க போகுது, தோற்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதிமுக பக்கம் தாவறதுக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி நடத்துறாங்க அப்படின்னு தமிழிசை சொல்றாங்க.
அவங்க சமீப காலமாக நானும் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒன்றை கையை தூக்கிட்டே இருக்கிறாங்க. மகாவிஷ்ணு விஷயத்தமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் வந்து அவங்க தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு மதிக்கத்தக்க ஒரு அரசியல்வாதியாக இருந்தாங்க. ஏன் இப்படி ஜாதகம் ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க? 2026 நடக்கக்கூடிய விஷயம்லாம் அவங்களுக்கு முன்கூடியே தெரியுமா, இல்லை வேறு உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இன்னைக்கு திமுக கூட்டணிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது 2021 அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. 2024 3 வருஷம் கழிச்சு நாடாளுமன்ற தேர்தல் வருது. 40க்கு 40 ஜெயித்து இன்னைக்கு அதோட கால்குலேஷன் போட்டிருக்காங்க. 200 தொகுதிகளுக்கு மேலே இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கின வாக்குகளை கால்குலேட் பண்ணால் 200 தொகுதிகளுக்கு மேலே திமுக ஜெயிக்குங்கிறது கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ரிசல்ட். இதை விட்டுட்டு எப்படி அங்கே போவாருங்கிறது அப்படி எப்படி சொல்லுவாங்க அவங்க? திமுக எப்படி தோத்து போயிரும்னு எப்படி சொல்லுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 6 மாதம் கூட ஆகலையே. 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ல பிஜேபியினுடைய முக்கிய தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் நடையா நடந்தாங்க. பிரதமர் தமிழ்நாட்டில் 3 முறை ரோட் ஷோ நடத்தினார். கன்னியாகுமரியில் தியானம் பண்ணார். அத்தனை மத்திய அமைச்சர்கள் நடந்தாங்க. என்ன நடந்துச்சு இங்கே தமிழ்நாட்டில்? ஒரு தொகுதியில் கூட அவங்களால ஜெயிக்க முடியல. பல இடங்களில் டெபாசிட் போச்சு. அப்படி உள்ள ஒரு கட்சியில இருந்துகிட்டு நீங்கள் இந்த கூட்டணியை பார்த்து தோத்து போயிருன்னு எப்படி சொல்லுவீங்க? கண்ணு முன்னாடி ஒரு ரிசல்ட் இருக்கு. 2024 நடந்த ரிசல்ட் வந்து இன்னும் 6 மாசம் கூட ஆகல, ஒன்றும் அது ஈரம் கூட காயல, சுட சுட இருக்கு. நீங்க எப்படி 2026 அப்படி திமுக தோத்து போயிட்டு எப்படி சொல்லுவீங்க? இன்னும் வலுவாக தான் இருக்கு. தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த அத்தனையும் இன்னைக்கு திமுக 1 by 1 நிறைவேற்றிட்டு இருக்காங்க. மத்தியிலேருந்து நமக்கு போதிய ஃபண்டு கிடையாது, ஜிஎஸ்டி பணம் ரிலீஸ் பண்ணுறது கிடையாது, பிஎம்சி மாதிரி அந்த கல்வியில் கொடுக்கக்கூடிய ஃபண்டு கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் ஒரு மாநில அரசு தன்னுடைய அழுத்தத்திற்கு மீறி இன்னைக்கு செலவு பண்ணிட்டு இருக்கு. அழுத்தத்துக்கு மீறி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது எப்படி வந்து இன்னைக்கு போய் சேரும்? இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்க, அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாங்கிற ஒரு ஸ்கீம்னா ஒரு பெரிய ஸ்கீம். எத்தனை டிராப் ஓட்டை காப்பாற்றும் தெரியுமா உங்களுக்கு? அதனால் பயன்படக்கூடியவர்களும் தெரியும். இப்படி மக்கள் நலத்திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்திற்கும் போய் சேர்ந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் 2024 தேர்தலுடைய ரிசல்ட். அப்படிங்கும் போது இவங்க எப்படி அதை சொல்ல முடியுங்க? ஒருவேளை உங்க ஜோசியம் கிசியம் பார்த்தாங்களான்னு தெரியல.
தமிழிசை சொல்றதுல வந்து இவ்வளவு வருடங்களாக அமைதியாக இருந்துவிட்டு ஏன் இப்போது மாநாடு நடத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்போ நீங்க முன்னாடி சொன்னது போல திருமா அவர்கள் வந்து எந்த விஷயம் செய்தாலும் அதில் ஒரு விஷயம் இருக்கும், அரசியல் காரணங்கள் இருக்கும், பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் திருமா அவர்கள் இருப்பார் அப்படின்னு. இப்போ இந்த மாநாடு நடத்துவதற்கு பின்புலமாகவும் ஒரு காரணம் அழுத்தமாக இருக்கணும் இல்லையா?
இல்லை, அழுத்தமாக இருக்கணும்னா ஒரு விழிப்புணர்வு தான். அந்த பகுதி மக்கள் இன்னைக்கு மக்கள் வந்து கள்ளச்சாராயத்துக்கு அதிக அடிக்கடி அது பிரச்சனை கள்ளச்சாராய சாவு மரக்காணமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், அந்த பகுதியில் கள்ளச்சாராய பிரச்சனைகள்ங்கிறது ஒரு நீண்ட நெடிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு.
அந்த அந்த இடத்துல ஒரு மாநாடு நடத்தி அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அதே நேரத்தில் மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும். நல்ல விஷயத்தை தான் பண்ணுறாரு. இதனால எப்படி கூட்டணி மாறும், கூட்டணிக்கு எப்படி இடைஞ்சல் எப்படி சொல்ல முடியும்?
இப்போ விஜய் குறித்து thirumavalavan சொல்வது போலும் அவர் என்ன சொல்றாருன்னா, வரட்டும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொள்கைகள் வந்து என்னென்ன சொல்ல அவரெல்லாம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இதுவே பலருமே சொல்றாங்க இல்லையா? இன்னும் கார்த்தி சிதம்பரம்லாம் கூட இன்னும் அவர் என்னன்னே சொல்லலை, ஏன் நீங்களே வந்து பேசிட்டு இருக்கீங்க, நடிகர்கள் என்ற ஒரே காரணத்தால் மட்டும்தான் ஊடகங்கள் பெருசுபடுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம அப்படிதான் அதை பார்க்கணுமா, இல்லை விஜய்க்கான ஒரு இம்ப்ரெஷன் பொது சமூகத்தில் இருக்கா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜய்க்கான இம்ப்ரெஷன்லாம் பொது சமூகத்தில் ஒன்றும் கிடையாது. விஜய் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் மக்கள் பார்க்குறாங்க, சாமானிய மக்கள். அவருடைய ரசிகர்கள் வந்து அவர் தலைவராக பார்க்குறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ சினிமாங்கிற ஒரு எல்லாரும் சினிமாவை கொண்டாடக்கூடிய ஆட்கள் கிடையாது. சினிமாங்கிறது ஒரு சின்ன மைனாரிட்டி ஒரு ஒரு பிரிவு தான் அது. அதில் எத்தனையோ நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அஜித்துக்கு ஒரு பெரிய குரூப் இருக்கும், விஜய்க்கு ஒரு பெரிய குரூப் இருக்கும், ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய குரூப் இருக்கும். அதே மாதிரி அந்த குரூப்பில் இவர் ஒரு பிரிவு. சினிமாங்கிற ஒரு மைனாரிட்டியில் ஒரு பிரிவு தான் விஜய். அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அங்கே இருக்கிற ஆட்கள் இவங்க வந்து நேரடியாக இவருக்கு பின்னாடி வருவாங்க. அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக மாற போகிறாங்க. இதுதான் அங்கே நடக்க போகுது, இதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அப்படிங்கும்போது இவர் கொள்கை சொல்லி இவருடைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி மக்களுடைய பிரச்சனைகள் போராடி அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா தான் அவர் அரசியல் கட்சி தலைவராக மக்கள் பொதுமக்கள் மத்திய ஏற்றுக்குவாங்க. அந்த குறிப்பிட்ட ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக முடியாது. ஒரே பாட்டில் வேணால் படத்தில் வேணால் முதலமைச்சர் ஆகலாம், நிஜத்தில் எப்படி ஆக முடியும்?
மாநாட்டுக்கு தடை போடுறாங்க, விஜயை பார்த்து உதயநிதி பயப்படுறாரு, இப்படியெல்லாம் ஒரு பல விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுட்டே இருக்கு இல்லையா?
இதை கலப்புறது வந்து பிஜேபி சேர்ந்தவங்க தான். அதாவது விஜய் ரசிகர்களை திமுக எதிராக திருப்பணுங்கிற ஒரு சித்தாந்தத்தை ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணி அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாநாட்டுக்கு எங்கே யார் தடை போட்டா? உதயநிதி ஸ்டாலின் தான் அதான் சொல்றாரு. யார் தடை போட்டா, தடை யார் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தான்னு நீங்கள் அவர்கிட்ட கேளுங்கிறாரு. இப்போ திருச்சியில் அவங்க இடம் பார்த்தாங்க, இடம் சரியாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் சேலத்தில் இடம் பார்த்தாங்க, சேலம் சரியாக செட் ஆகலை. இப்போ விக்கிரவாண்டியில் விக்கிரவாண்டி வி களத்தூர் எல்லாமே விவியில் வரணுமா அப்படிங்கிற ஒரு நியூமராலஜி பிரகாரம் ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல மாநாடு நடத்த போகிறாங்க. அந்த மாநாடு இடத்துக்கு எல்லா கட்சிக்கும் கொடுக்கக்கூடிய அந்த புரோட்டோகால் தான். நீங்கள் 21 கொஸ்டின் கேட்டுருக்குறாங்க. நீங்கள் 50,000 பேர்னு சொல்கிறீங்க, உங்கள் கார் வந்து 1,00,000 பேர் வரக்கூடிய கார் வருது, இந்த காரை எங்கே பார்க் பண்ணுவீங்க, வரவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கீங்களா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரோடே இல்லை, அந்த ரோடு போடுவீங்களா, பெண்களுக்கு தனி இட வசதி பண்ணியிருக்கீங்களா, கர்ப்பிணிகளுக்கு இட வசதி பண்ணியிருக்கீங்களா, வயதானவர்களுக்கு ஏதாவது இட வசதி பண்ணியிருக்கீங்களா, சாப்பாடு எதுவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எல்லா கேள்விகளும் எல்லா கட்சிகளுக்கும், ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் கேட்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு ஃபார்முலா தான் அது. அதையும் அவங்க கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. அவங்க டேட் ஓகேன்னா நடத்த போகிறாங்க. இப்போ வரக்கூடிய தகவல்னா மாநாடு தள்ளி வைக்க போகிறாங்க. ஏன்னா இன்னும் நாள் இல்லை, 10-15 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியாதுங்கிறனால மாநாடு தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை அவங்களே ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி செய்திகள் வருது. அப்படிங்கும் போது இதில் எங்கே இடைஞ்சல் வந்துச்சு? இப்போ நாங்கள் இந்த இடத்த கேட்டோம், இந்த இடத்துல போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கலனா தான் இடைஞ்சல் இருந்தோம். போலீஸ் தான் பெர்மிஷன் கொடுத்துருச்சு, நீங்கள் நடத்துங்க.
இல்லை சினிமா ரீதியாக கொடுக்குறாங்களா?
எப்படி சினிமா ரீதியாக புரியல எனக்கு.
இல்லை, தடை அப்படின்னா இல்லை வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ சினிமா ரீதியாக உதயநிதியோ இல்லை வந்து ரெட் ஜெயின்ட்டோ இல்லை அந்த படத்துக்கோ கோட் படத்துக்கோ இல்லை அப்படி ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்குறாங்களா?
இல்லை, இது ஒரு கோட் படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு தமிழ்நாடு அரசு தான் அனுமதி கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து எந்த படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி ஒரு பேச்சு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அனுமதி கொடுத்துச்சு. தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே பேசினாங்க, விஜயினுடைய படத்திற்கு இடைஞ்சல் பண்றாங்க, திமுகவுக்கு இதான் வேலை, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறத போய் தேட்டருக்கு போஸ்ட்லாம் கிழிச்சிட்டா இருப்பாங்க உட்காந்து. 1000 வேலை இருக்கு அரசாங்கம் இன்னைக்கு, 1000 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பல்வேறு முதலீடை கொண்டு வரதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நடிகர் படத்தை போஸ்டரை கிழிக்கிறதா அவங்க வேலையா? அதுதான் கேட்ட உடனே அடுத்த நாளே பெர்மிஷன் கொடுத்தாங்க, இந்த பிரச்சனையே வேணாம் அப்படின்னு. அப்போ விஜயை வைத்து இவர்கள் தான் அரசியல் பண்றாங்க, விஜய் அரசியல் பண்ணல. விஜயை வைத்து திமுகவுக்கு எதிரான வேலையை, திசை திருப்புற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. சிறப்பு காட்சிக்கு அனுமதி கேட்டாங்க, கொடுத்தாங்க. மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கேட்டாங்க, கொடுத்தாங்க. அதை வந்து அவங்க சரியா செய்யலைங்கிறது அவங்க மேலே தான் தவறு இருக்கு. படம் நல்லா இருந்தால் படம் ஓட போகுது, படம் நல்லா இருக்கிறது திமுக காரணம். திமுக போய் டைரக்ட் பண்ணிச்சு படத்தை, வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு, படம் சுமாரா இருக்குங்கிற பேச்சு ஓடிட்டு இருக்கு. அப்படிங்கிறது படம் நல்லா போனதுக்கு திமுக தான் காரணமா? நீங்க நல்ல படத்தை எடுத்துட்டு போனால் மக்கள் கொண்டாட போறாங்க.
திடீர்னு உதயநிதிக்கு வந்து அர்ச்சனா கல்பாத்தி வந்து நன்றி சொல்லியிருந்தாங்க. அது ஏன் சொல்றாங்க திடீர்னு? அது
அந்த சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? கலமோது மணி ஷோக்கு வந்து இந்த முன்னாடி வந்து எந்த படத்துக்கும் கொடுக்கல. இவங்க கேட்டாங்க, சரின்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. பார்த்தீங்களா, அது விஜயினுடைய படத்துக்கு கட்சி ஆரம்பிச்ச பிறகு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க போங்க, போய் பார்த்துட்டு போங்கன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு தயாரிப்பாளர் தரப்புல இருந்து ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த விஜயினுடைய கட்சிங்கிறது இப்போ தான் வந்திருக்காங்க. வரட்டும், அவங்க பொதுத்தளத்தில் நிற்கட்டும், அவங்களுடைய கொள்கைகளை சொல்லட்டும், போராடட்டும். என்றைக்குமே களத்துல இருந்து தான் தலைவர்கள் உருவாவாங்க. இவங்க திரையிலிருந்து ஒரு தலைவர் வந்திருக்கிறார். அது கேட்டால் வந்து நான் 3 எழுத்தில் ஒரு மந்திரம் மீண்டும் ஒழிக்க போகுதுன்னு பாட்டெலாம் வேற போடுறாரு. 3 எழுத்து மந்திரம் எம்ஜிஆர் ஒழிக்கிறதுனால எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு என்ன பண்ணாரு? அன்னைக்கு 69 அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு, எம்ஜிஆருடைய மன்றங்கள் பெரிய பங்கு. 10 வருஷம் அவர் திமுகவில் டிராவல் பண்ணார். திமுக எம்ஜிஆர் மன்றங்கள் திமுகவில் டிராவல் பண்ணிச்சு. அதற்கு பிறகு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக 10 வருஷம் போனார்னு வச்சுங்க. ஆனால் இன்னைக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, விஜயகாந்த் பண்ணியிருக்காருன்னா ஒரு 10-15 வருஷமா மன்றத்தை வந்து ஒரு ஒரு கட்சி மாதிரி நடத்திட்டு இருந்தார். தனியாக அவருடைய கட்சி அலுவலகத்தில், மன்ற அலுவலகத்தில் டெய்லி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த மனுக்களை பார்க்கறதுக்குன்னே ஆள் போட்டிருந்தார். கல்வி உதவி, அந்த மாதிரி மெடிக்கல் உதவி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்னன்னா மனு தமிழ்நாட்டில் முழுந்து வரும். அதை பார்க்கறதுக்குன்னே ஒரு ஆள் போட்டிருந்தாங்க 10 பேரை. அவங்க வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடம் கல்லூரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா உடனே கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மன்ற நிர்வாகிகளுக்கு அனுப்புவாங்க, இது உண்மையான வெரிஃபை பண்ணுங்கன்னு. ஆமான்னு வந்த பிறகு இங்கேருந்து பணம் போகும், நேரடியாக கொண்டு போய் காலேஜில் கட்டுவாங்க. இந்த மாதிரி வேலைகளை 10-15 வருஷம் விஜயகாந்த் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்ச பிறகு தான் அவங்களால ஸ்ட்ராங்காக பண்ண முடிஞ்சுச்சு. இவர் என்ன பண்ணார்? இப்போ என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு சீல்டு நாலு ஒரு நிகழ்ச்சி நடத்த சீல்டு கொடுத்தா முதலமைச்சர் ஆக முடியுமா? இப்போ நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு 3 சட்டங்களை கொண்டு வர்றாங்க.
இப்போ ஒரு கட்சி இதுக்கு முன்னாடி பேச வேணாம், இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, ஒரு கட்சியின் தலைவராக இருக்கார்ல, முதலமைச்சரானா தான் நாட்டுடைய பிரச்சனையை பேசுவீங்களா? கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சியினுடைய தலைவராக இருக்கீங்க. ஒரு 3 சட்டங்களை கொண்டு வர்றாங்க மதியில். அதுக்கு வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த சந்திரபாபு நாயுடு மாதிரியான ஆட்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் அதுக்கு ஏதாவது கருத்து சொல்லியிருக்கீங்களா? ஒரு கட்சியினுடைய தலைவரா 3 சட்டம் வந்திருக்கு, இந்த சட்டம் வந்து ஓவாத சட்டம்னு. இன்னைக்கு வழக்கறிஞர்கள் வந்து இது ஐபிசியை மாற்றிட்டு வேற ஏதோ ஒரு சட்டத்தை வேற கொண்டு வந்திருக்காங்க சான்ஸ்கிரிட்ல அப்படிங்கிற வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று டெய்லி நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா? இல்லை தமிழ்நாடு நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. நேராக ஒரே பாட்டில் ஸ்ட்ரைட்டாக சிஎம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து படத்தில் வேணா நடக்கலாம். ரியல் லைஃப்பில் வந்து தமிழ்நாடு மாதிரியான இடங்கள் ரொம்ப பகுத்தறிவான மண், படித்தவர்கள் இருந்த மண், சிந்திக்கக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய மண். இங்கே வரட்டும், களத்துக்கு வரட்டும், அவருடைய கொள்கை செல்லட்டும், போகட்டும், மக்களை சந்திக்கட்டும், ஏற்றுக்கிட்டாங்கன்னா முதலமைச்சர் ஆட்டும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.